Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாளைய தினம் பல பகுதிகளில் வெப்பமான காலநிலை வெளியான எச்சரிக்கை. கட்டுப்பணத்தை மீள செலுத்த தீர்மானம், தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு. இலங்கை போக்குவரத்து சபை கட்டாயமாக்கியுள்ள நடைமுறை. பொதுமக்களுக்கு சுங்க திணைக்களத்தின் எச்சரிக்கை. ஆடை தொழிற்சாலை ஒன்றில் தீ விபத்து. இன்று முதல் இலங்கையில் இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கும் சேவை, மக்கள் மகிழ்ச்சி. நீதிமன்றத்தில் துடிதுடித்து உயிரிழந்த குற்றவாளி துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் அடையாளம். இலங்கையில் பயங்கரவாத தாக்குதல், பிரித்தானியா விடுத்த எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் நாளைய தினம் வெப்பநிலையானது எச்சரிக்கை மட்டத்தை விடவும் அதிகரித்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை அறிவித்துள்ளது. அதன்படி மேல் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் ரத்தினபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் நாளைய தினம் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. எனவே குறித்த பகுதிகளில் உள்ள மக்கள் போதுமான அளவு நீரை குடிக்குமாறும் முடிந்தவரை நிழலான பகுதிகளில் ஓய்வெடுக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை தற்போது நிலவும் வெப்பநிலை குறித்து பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என குழந்தை நல விசேட வைத்திய நிபுணர் சுரந்த பெரேரா தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு இன்று கருத்துரைத்த அவர், உலகளாவிய ரீதியிலும் தற்போது வெப்பநிலையின் அளவு அதிகரித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் வெப்பமான காலநிலை காரணமாக பணியிடங்களில் இருக்கும்போது அதிக நீரை பருகுமாறும் வீடுகளில் உள்ள முதியவர்கள் மற்றும் நோயாளர்கள் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி தேர்தலுக்காக வைப்பு தொகையை செலுத்தியவர்களுக்கு வைப்பு தொகை வழங்கப்படும் என்று தேர்தல் ஆணையர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி இதற்கு தேவையான ஆவணங்களை இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்னர் சம்பந்தப்பட்ட மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்றும் ஆணையர் கூறியுள்ளார். பிணைத் தொகையை செலுத்திய நபருக்கு வழங்கப்பட்ட பற்றுச்சீட்டின் பிரதி மற்றும் வைப்பு தொகையை செலுத்துவதற்கான கோரிக்கை கடிதத்தை மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் ஒப்படைக்க வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கமைய மாவட்ட தேர்தல் அலுவலகம் தாமதமின்றி பிணைத் தொகையை செலுத்தும் என்றும் ரட்நாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
பருவச்சீட்டை வைத்திருக்கின்ற பாடசாலை மாணவர்கள், தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் முதியவர்களை இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகளில் ஏற்றி செல்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் இலங்கை போக்குவரத்து சபை விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாரேனும் ஊழியர் ஒருவர் இந்த பருவச்சீட்டை வைத்திருப்பவர்களை ஏற்றிச் செல்ல மறுத்தால் அது இலங்கை போக்குவரத்து சபை கொள்கையின்படி கடுமையான குற்றமாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஏதேனும் அசௌகரியங்களை எதிர்கொள்ளும் பருவச்சீட்டை வைத்திருப்பவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு என்ற எண்ணை அழைத்து எஸ் எல் டி பி தகவல் மையத்திற்கு தெரிவிக்குமாறு இலங்கை போக்குவரத்து சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மோசடி நடவடிக்கைகள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு இலங்கை சுங்க திணைக்களம் பொது மக்களை எச்சரித்துள்ளது. சுங்க தலைவர் ஜெனரலின் பெயர் மற்றும் பதவியை பயன்படுத்தி பல்வேறு நபர்களிடமிருந்து வாட்ஸ்அப் செய்திகள் மூலம் பணம் கோரும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட மோசடி குறித்து இலங்கை சுங்க திணைக்களத்திற்கு தகவல் கிடைத்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த மோசடி வாட்ஸ்அப் எண்ணை பயன்படுத்தி வங்கிக் கணக்கு எண்களையும் குறிப்பிட்டு பல்வேறு காரணங்களை கூறி செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த மோசடி நபர்களின் நடவடிக்கைகளுக்கு இரையாக வேண்டாம் என சுங்க திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளது. அத்தகைய கோரிக்கை பெறப்பட்டால் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கு தெரிவிக்குமாறும் சுங்க திணைக்களம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. பெப்பிலியான திவிலப்பட்டிய பிரதேசத்தில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெகிவளை கல்கிசை மாநகர சபை தெரிவித்துள்ளது. இந்த தீ விபத்து நேற்று இரவு பதினொன்று முப்பது மணியளவில் ஏற்பட்டுள்ளது. தீ விபத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் தீயினால் ஆடை தொழிற்சாலையில் இருந்த பல்வேறு பொருட்கள் முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயணைப்பு படையினர் இணைந்து இன்று புதன்கிழமை அதிகாலை ஐந்து மணியளவில் தீப்பரவலை கட்டுப்படுத்தியுள்ளதாக தெகிவளை கல்கிசை மாநகர சபை மேலும் தெரிவித்துள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் செயற்பாடுகள் இன்றைய தினம் முதல் இருபத்தி நான்கு மணி நேரமும் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு ஏற்ற வகையில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் கடவுச்சீட்டுகளை வழங்கும் பணி நடைபெறும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். அதற்கமைய இன்று இரவு முதல் பத்திரமுள்ள பகுதிக்கு சிறப்பு பேருந்து சேவையும் இயக்கப்படும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் உள்ள ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்றத்துக்குள் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல் கும்பலை சேர்ந்த சஞ்சீவ குமார சமரத்ன என்ற கனேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்டார். போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி நேபாளத்தின் காத்மாண்டுவில் இருந்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தடைந்த போது செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி அன்று கனேமுல்ல சஞ்சீவ குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை அதிகாரிகளால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். அதன்படி சந்தேக நபர் இன்று காலை பூச சிறைச்சாலையில் இருந்து அலுத்கடை நீதிமன்ற வளாகத்திற்கு நீதிமன்ற வழக்கு ஒன்றிற்காக அழைத்து வரப்பட்ட போது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. நிலுவையில் உள்ள வழக்கில் ஆஜர்படுத்துவதற்காக இன்று சிறைச்சாலை அதிகாரிகளால் புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்கு அழைத்து வரப்பட்டார். போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் போலீசாரின் பாதுகாப்பில் அவர் அழைத்து வரப்பட்டிருந்தார். பின்னர் அவர் நீதிமன்ற வளாகத்தில் உள்ள ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்குள்ள நீதிமன்ற பிரதிவாதி கூண்டில் வைத்து அவர் சுடப்பட்டதுடன் சட்டத்தரணி போல் வேடமணிந்த ஒருவர் துப்பாக்கிச் சூடை நடத்திவிட்டு தப்பி சென்றதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் துப்பாக்கிச் சூட்டில் பயன்படுத்தப்பட்ட கை துப்பாக்கியும் பிரதிவாதி கூண்டுக்கு அருகில் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டிருந்தது. துப்பாக்கிச் சூட்டில் பலத்த காயமடைந்த கனேமுல்ல சஞ்சீவ கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். கனேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொன்றதாக சந்தேகிக்கப்படும் நபர் துப்பாக்கியை ஒரு புத்தகத்தில் சூட்சுமமாக மறைத்து வைத்திருந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல உயிரிழந்த கனேமுல்ல சஞ்சீவ மீது பத்தொன்பது கொலை குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பயங்கரவாத தாக்குதல்கள் நடக்கலாம் என்ற அச்சத்தை நிராகரிக்க முடியாது என ஐக்கிய ராச்சியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிரித்தானியாவின் வெளியுறவு மற்றும் பொதுநலவாய அலுவலகம் வெளியிட்ட புதுப்பிக்கப்பட்ட பயண ஆலோசனையில் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளது. அதன்படி வெளிநாட்டு பிரஜைகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பார்வையிடும் இடங்களான ஹோட்டல்கள், மதுபான சாலைகள், உணவகங்கள் மற்றும் இரவு விடுதிகள், கடற்கரைகள், சுற்றுலா தலங்கள், வழிபாட்டு தலங்கள் மற்றும் பெரிய பொது கூட்டங்கள் உள்ளிட்ட இடங்களில் கண்மூடித்தனமாக தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் பிரித்தானிய பிரஜைகள் நெரிசலான பொது இடங்களை தவிர்த்தல், தங்கள் சுற்றுப்புறங்களை பற்றி எப்போதும் விழிப்புடன் இருத்தல், உள்ளூர் ஊடக அறிக்கைகளுடன் புதுப்பித்த நிலையில் இருத்தல் மற்றும் உள்ளூர் அதிகாரிகளின் ஆலோசனைகளை பின்பற்றுமாறும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
அந்த பயண ஆலோசனையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இஸ்ரேல் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசங்களில் நிலவும் மோதல்கள் உலகம் முழுவதும் அதிக பதற்றங்களுக்கு வழிவகுத்துள்ளது. தாக்குதல்கள் கண்மூடித்தனமாகவும் எச்சரிக்கை இல்லாமல் நிகழலாம் என்பதுடன் பயங்கரவாத தாக்குதல்கள் யூத அல்லது முஸ்லிம் சமூகங்களையோ அல்லது இஸ்ரேல் மற்றும் அதன் நட்பு நாடுகளின் நலன்களையோ குறிவைக்கலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஈஸ்டர் ஞாயிறு அன்று இலங்கையில் மூன்று தேவாலயங்கள் மற்றும் மூன்று ஹோட்டல்களுக்கு எதிரான பயங்கரவாத தாக்குதல்களில் கொழும்பு, நீர்கொழும்பு மற்றும் மட்டக்களப்பில் எட்டு பிரித்தானிய பிரஜைகள் உட்பட இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர் என இங்கிலாந்து வெளியுறவு மற்றும் பொது நலவாய அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.